வணக்கம் நண்பர்களே, லாஸ்ட் எபிசோட்ல கேட்கப்பட்ட கேள்விக்கு சரியான பதில் சொல்லி இன்னைக்கு நம்ம கிராமத்துக்கால வின்னர் லிஸ்ட்ல வர போற அந்த நபர்கள் யார் யாருன்னு பார்க்கலாமா? Pammal Rajashree, Geetha, Farhana, Ashiq, Rumana, Yubath from Manapparai, Ravi Pammal, Nadiya, Sunil, Baakiyalakshmi Suresh from Trichy, Aparna from Tiruppur, Sankari, Vanitha from Malaysia. வாழ்த்துக்கள் நண்பர்களே. இதே மாதிரி உங்க பேரும் நம்ம கிராமத்துக்காரர்களுக்கு வரணும்னு ஆசைப்பட்டா நீங்க பண்ண வேண்டியது இந்த வீடியோ முழுசா பாருங்க, ஸ்கிப் பண்ணாம பாருங்க. கடைசியா கேட்கப்படுற கேள்விக்கு சரியான பதில சீக்கிரம் அனுப்புங்க. நீங்களும் நாளைக்கு வின்னர் லிஸ்ட்ல வரலாம். பதிலோட சேர்த்து உங்க பேரையும் உங்க அழகான ஊரையும் மென்ஷன் பண்ணுங்க. சரி வாங்க, இன்னைக்கான எபிசோட்குள்ள போலாமா? அதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துருந்தீங்கன்னா தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனை கிளிக் பண்ணி வைங்க. சரி வாங்க போலாம். லதாக்கா, ஏன் ஆத்தா லதாக்கா இல்லையா? இருக்காடி. என்ன விஷயம்? வெள்ளை அடிக்க வந்திருக்காங்க. அதான் உள்ள சுத்தம் பண்ணிட்டு இருக்கா. கொல்லப்புறத்துல இந்த மாடுங்க வைக்கிற இடத்தெல்லாம் சுத்தம் பண்ணி வெள்ளை அடிக்க சொல்லியிருக்கா. கொல்லப்புறத்துல இருக்கா. என்ன செய்தி? ஒண்ணும் இல்ல ஆத்தா, லதா கிட்ட 1000 ரூபாய் பணம் கேட்டேன், அதான் வாங்கிட்டு போலான்னு வந்தேன். ஆமாண்டி, சொன்னா சொன்னா, உன் வீட்டுக்காரர் வந்து வாங்கிட்டு போனாரே. என் வீட்டுக்காரர் வாங்கிட்டு போயிட்டாரா? எப்ப வந்தாரு? என்கிட்ட ஒரு செய்தியும் சொல்லல. அரை மணி நேரத்துக்கு முன்னாடி வந்தாண்டி. 1000 ரூபாய் லதா கிட்ட வாங்கிட்டு போனா. ஆமா, அம்புட்டு என்ன அவசரம்? புருஷன் பொண்டாட்டி ஜோடி போட்டு வந்து பணம் கேக்குறீங்க? என்ன செய்யறது, பொங்க வந்துச்சுல, என் மவளை கட்டி கொடுத்தேன்ல, இந்த வருஷம் தலை பொங்கல்ல சீர் வரிசை வச்சு கொடுக்கணும். தலை பொங்கலுக்கு ஒன்றும் வச்சு தரலன்னா மானம் போயிடாதா? அதனாலதான் எப்போதும் கவர்மெண்ட்ல இருந்து ஒரு 1000 ரூபாய் தருவானுங்க. இந்த வருஷம் அதையும் கெடுத்து போட்டாங்க, தரல. ஆமாண்டி, லதாவும் சொன்னா 1000 ரூபாய் தரலையாமே, வெறும் அரிசி பருப்பு ஏதோ தராங்களாமே. அட போ ஆத்தா, அது 100 ரூபாய்க்கு கூட போறாது, அதை போய் கொடுக்குறாங்க. 1000 ரூபா கொடுத்தா நம்மள மாதிரி ஏழை பாளைங்க ஏதோ ஒன்று பண்ணலாம். இந்த அரிசியை வச்சுட்டு என்னத்தை செய்யறது? அது நல்லாவா இருக்குது? என்ன பண்றது? அந்த 1000 ரூபாய்க்கும் ஒலை வச்சுட்டாங்க. இந்த வருஷம் என் மவளுக்கு தலை பொங்கல் வேற, அதான் மாப்பிள்ளைக்கும் என் மவளுக்கும் ஏதாவது துணிமணி பொங்க பானைலாம் வாங்கி கொடுக்கணும்ல. அங்கங்கே பெரட்டி வச்சிருக்கேன். ஒரு 1000 ரூபாய் இடிச்சிச்சு, அதான் லதா கடை கேட்டேன். என் வீட்டுக்காரர் வந்து வாங்கிட்டு போயிட்டாரா? சரி சரி. ஆமாண்டி, தலை பொங்கல்ல நீ சீர் வச்ச கொடுத்தாதான் உன் பொண்ணு அங்க மதிப்பாங்கடி. அதெல்லாம் செய்யணும் தான். ஆமாத்தா, கட்டி கொடுத்துட்டா மட்டும் போதுமா? இந்த பாரு, புள்ள பிறந்து பிரசவம் பார்க்குற வரைக்கும் நம்ம பொறுப்பு தான். ஒவ்வொன்றா செலவு வருது. ஆமா, பொம்பளை பிள்ளைய பெத்துட்டா எல்லாம் செஞ்சுதானே ஆகணும், சும்மா விட்டுற முடியுமா என்ன? இதுக்கே என் பொண்ணோட நாத்தனா பொறணி மேல பொறணி பேசிட்டு இருக்காளாம். இன்னும் பொங்க 2 நாள் தான் இருக்கு, சீர் வருஷம் கொடுக்கல அவங்க வீட்டுல இருந்து ஜாட மாடையா பேசுறாளாம். நம்ம பெரட்டுறோம்ல பணத்தை, அதை எங்க புரிஞ்சுக்க போறாங்க? சரி சரி, நான் கிளம்புறேன். போய் துணிமணி பொங்க ஜாமான்லாம் வாங்கி கொடுத்துட்டு வரணும். வரேன் ஆத்தா, 2-3 நாள் பணம் கொடுத்துறேன்னு சொல்லு அக்காட்ட. சரிடி சரிடி, நீ போய் கொச்சிட்டு வா, நான் சொல்லிக்கிறேன். சரி ஆத்தா, அப்ப நான் வரேன்.
அட ஆமால, இந்த வருஷம் நம்ம தமிழ் செல்விக்கு தலை பொங்கல் தானே. இவ என்ன இப்படி அசால்ட்டா இருக்கா? இரு கூப்பிட்டு கேப்போம். லதா, லதா, இங்க வாடி. ஏ லதா, இங்க செத்த வாடி. என்னத்த கூப்பிட்டுக்கிட்டே இருக்கீங்க? அங்க தொழுவத்துல அம்புட்டு வேலை இருக்கு. என்ன வேணும்? அதான் உங்களுக்கு தேவையானதெல்லாம் செஞ்சு கொடுத்துட்டு போனேன்ல, என்னன்னு சொல்லுங்க. அவனுங்க நல்லபடியா வெள்ளை அடிப்பானுங்க, அவனுங்களுக்கு தெரியாதா என்ன? இப்பதான் ஈஸ்வரி வந்துட்டு போனா, 1000 ரூபாய் பணத்தை கொடுத்தால, அதை பத்தி கேட்டுட்டு போனா. அவ வீட்டுக்காரர் வாங்கிட்டு போயிட்டாரு தானே? ஆமாத்த, அவ நேத்துல இருந்து கேட்டுக்கிட்டு கிடந்தா. அதான் இப்ப அவங்க வீட்டுக்காரர் வந்தாரு, அவர்கிட்ட கொடுத்து விட்டேன். நீங்க சொல்லிட்டீங்களா? சரி சரி. ஆமா ஆமா, சரி நில்லு. அவ எதுக்கு 1000 ரூபாய் பணம் வாங்கினான்னு உனக்கு தெரியுமா? எதுக்கு வாங்கினாலும் எனக்கு எப்படி தெரியும்? ஏதாவது வேலை விஷயமா வாங்கியிருப்பா, இல்ல யாருக்காவது கொடுக்கணுமோ என்னமோ, என்னன்னு தெரியலையே. அவ அதுக்கெல்லாம் ஒண்ணும் வாங்கல. அவ மவளை கட்டி கொடுத்தால, அவளுக்கு இந்த வருஷம் தலை பொங்கலாண்டி, அதுக்கு தான் வாங்கியிருக்கா சீர் வரிசை செய்ய. ஓஹோ, ஆமா ஆமா, அந்த பிள்ளைக்கு இதான் தலை பொங்கல்ல, அதுக்கு தான் வாங்கினாலோ. 2 நாளா கேட்டுட்டு இருந்தா. முன்னாடியே இதை சொல்லியிருந்தா கூட கொடுத்துருக்கலாம். பாவம். ஆமா ஆமா, போய் சீர் வச்சு செய்யட்டும். சரி சரி, பொறுமையா தரட்டும் அவ. அது சரிதான். ஏண்டி, அவ மட்டும்தான் புள்ள கல்யாணம் ஆயிருக்கா? உன் பிள்ளைக்கு இப்பதானே கல்யாணம் ஆயிருக்கு, அதை மறந்துட்டியா என்ன? உன் மவளுக்கு இது தலை பொங்கல் தானே? ஆமாத்த, இது தலை பொங்கல் தான். என்ன செய்யறது சொல்லுங்க. நம்ம என்ன செய்யறது? ஏற்கனவே தீபாவளிக்கு போய் அவமானப்பட்டது பத்தாதா, இதுல இதுக்கு வேறயா? அடியே, பொண்ணு பெத்துட்டா அங்கிட்டு இங்கிட்டு சங்கடகம் வரதான் செய்யும். அதுக்காக எல்லாத்துக்கும் புனக்கு வந்துக்கமா? நீ என்னதான் செஞ்சாலும் சரியா, இந்த தலை பொங்கலுக்கு நம்ம சீர் வச்சு கொடுத்துதான் ஆகணும். தீபாவளிக்கு கொடுக்கலனாலும் நம்ம பாரம்பரியமா பொங்கலுக்கு கொடுத்துதான் ஆகணும். நீ போய் கொடுத்துட்டு வா சீர் வச்சே. அத்தை, நீங்க வேற சும்மா கிடங்க. நான் ஏற்கனவே தீபாவளிக்கு போய் அசிங்கப்பட்டு வந்தேன், அதுவே உங்க மகனுக்கு தெரியாது. இப்ப நான் போய் இன்னும் அசிங்கப்பட்டு யாருக்கு அதிலாவது பட்டு உங்க மகனுக்கு தெரிஞ்சதுன்னா அம்புட்டு தான். அதெல்லாம் ஒண்ணும் வேணாம், அவ சந்தோஷமா இருக்கா, அது போதும். அடியே கூறு கட்டவளே, நான் பெரிய மனுஷி சொல்றது எவ்வளவு கேக்குறீங்களா? பாவண்டி அந்த பிள்ளை, நீ வந்து சீர் வரிசை கொடுப்பேன்னு எதிர்பார்க்க மாட்டாளா சொல்லு? அக்கம் பக்கத்துல இருக்கவளுக்குலாம் சீர் வரிசை வரும், இவளுக்கு வரலன்னா சொல்லி கிடந்தானே. இந்த பிள்ளை மனசுல ஆசை இருக்காதா நம்ம ஆத்தா வருவா சீர் வரிசை கொடுப்பான்னு? அத்தை புரியுது அத்தை. இப்ப நான் போய் அங்க நின்னா மட்டும் சீர் வரிசையை வாங்கிக்குவாங்களா என்ன? தீபாவளிக்கு அசிங்கப்பட்டது போதாதா? ஆமா அசிங்கப்பட்டதா. அப்புறம் உன் மவ வந்து வாங்கிக்கலையா உன் சீர் வரிசைய? அது இல்லாம இப்ப உன் மருமகனுக்கு எல்லா நினைவும் வந்துருச்சு, அந்த குடும்பத்துக்கு சப்போர்ட்டா நிக்கிறாள, இப்ப போய் கூடு, அவனும் ஏங்க மாட்டானா சீர் வரிசை கொண்டு வரலன்னு? அத்தை, அங்க அந்த லட்சுமி அம்மா வேற இருக்கும் அத்தை, ஏதாவது வாயை கொடுத்து பேசும், நமக்கு சங்கடமா இருக்கும், தமிழ் மனசு சங்கடப்படும்.
இங்க பாருடி, யார் மனசு சங்கடப்பட்டாலும் சரி, அண்ணன் தம்பி பகை, மச்சினை மாமா பகை, எந்த பகையா இருந்தாலும் விசேஷம்னா ஒண்ணு கூட தான் செய்வாங்க. சீர் வரிசை கொடுத்துதான் ஆகணும். அது இருக்கோ இல்லையோ நம்மளால முடிஞ்ச செஞ்சுதான் ஆகணும். அதுதான் வழக்க வழக்கம். நான் சொல்றதை கேளு. ராசுக்கு எது தெரிஞ்சா நான் பேசிக்கிறேன், சரியா? நீ போய் சீர் வரிசையை கொடுத்துட்டு வா. உன்னால முடிஞ்சதை கொடுத்துட்டு வாடி. வீட்டுக்கு பெரிய மனுஷன் என்ன நினைச்சேன்னா நான் சொல்றதை கேளு. இப்ப போறியா என்ன சொல்லு? எத்த நான் போறேன். நாளை முன்ன பிரச்சனை வந்துச்சு, நீங்க தான் சொல்லி போட்டேன், பாத்துக்கோங்க. அடி போடி. இல்லாத பிரச்சனை வருமா? இல்லாத பிரச்சனை. எனக்கு பயம் காட்டுறியா நீ? நான் பார்க்காத பிரச்சனையா? எல்லா பிரச்சனை வந்தாலும் நான் சமாளிச்சுக்கிறேன். நீ முதல்ல கிளம்பி கூட்டிட்டு வா. என்னமோ சொல்றீங்க, உங்க பேச்ச கேட்டு போறேன். என்ன நடக்குதோ? அத்தா அத்தா, அக்கா வீட்டுக்கா போறேன், நானும் வரேன் அத்தா. அடி போடி, இவ ஒருத்தி. நானே இப்ப அங்க என்ன அசிங்கப்பட்டு வர போறேன்னு தெரியல, இதுல நீ வேறயா? அதெல்லாம் ஒண்ணு வர வேணாம், நீ இங்கே இரு. நான் அக்கா வீட்டை பார்த்ததே இல்ல ஆத்தா, நான் போய் பார்த்துட்டு வரேன். ப்ளீஸ் ஆத்தா, நான் போறேன், வரேன் வரேன். அப்பத்தா சொல்லு அப்பத்தா, நானும் வரேன், என்ன கூட்டிட்டு போய் சொல்லு. அடியே லதா, அவ தான் வரேன்னு சொல்றாள, கூட்டிட்டு போயேன். இப்ப என்ன குறைஞ்சிடவா போற? என்ன அத்தை, வயசாகும் கூறு கட்டு போயிருச்சா? நம்ம என்ன உறவு கொண்டாடிட்டு இருக்கோமா சொல்லுங்க? இல்ல அண்ணன் தண்ணி புழங்கிட்டு இருக்கோமா? நம்மளே பகையாளியா இருக்கோம். இதுல இவ்வளவு கூட்டிட்டு போய் அங்க உட்கார வச்சு நான் சோறு தண்ணி போட போறாங்களா? நானே என்ன அசிங்கப்பட்டு வர போறேனோ, இவ எதுக்கு? அதெல்லாம் ஒண்ணு வேணாம். எனக்கு ஒண்ணு கூறு கட்டுலாம் போல, அவளை கூட்டிட்டு போ. சின்ன பிள்ளை வந்திருக்குன்னு வார்த்தையை கூட விடாம பேசுவாங்கடி. சொல்றதை கேளு. அவ முகத்தை பார்த்தானாது பொறுமையா இருப்பாங்களே. நான் சொல்றதுல ஒரு அர்த்தம் தான் இருக்கும். நீ கூட்டிட்டு போ, போடி. ஐ ஜாலி ஜாலி. அத்தா அத்தா வா, நம்ம அக்கா வீட்டுக்கு போலாம். நான் அக்கா வீட்டை பார்த்ததே இல்ல. வா வா போவோம். அடியே, நானே என்ன அசிங்கப்பட்டு வர போறேனோ, நீ ஒருத்தி வா வா. ஆத்தா, இதுதான் நம்ம அக்கா வாழ்ற வீடா? எம்பிட்டு பெருசா இருக்கு பாரே. இந்த ஆளே நம்ம வீட்டு சைஸுக்கு இருக்கே. எம்பிட்டு பெரிய வீட்டுல வாழ்ற அக்கா. சித்த சும்மா இருடி. நானே என்ன நடக்க போதோ ஏது நடக்க போதோன்னு கதி கலங்கி இருக்கேன், நீ வேற. ஆத்தா அங்க பாரு, அந்த சேரு உட்காந்தா ஆடுல சீசா மாதிரி. அதானே, நான் போய் உட்காந்து பாக்குறேன் ஆத்தா ஒரு தடவை. ஆத்தா உண்மையிலுமே இந்த சேர் ரொம்ப அழகா இருக்கு. சவுண்ட் எல்லாம் கேக்குது பாரு. ஹே ஏ இசை, சும்மா இருக்க மாட்டியா? இங்கிட்டு வாடி, யாராவது பார்த்துட்டா பிறகு பிரச்சனை ஆயிடும்டி. எந்திரடி, இதுக்கு தான் உன்னை கூட்டிட்டு வர மாட்டேன்னு சொன்னேன்.
எவடி எவ என் அண்ணன் உட்கார சேர்ல தைரியமா உட்காந்துருக்கவ, முதல்ல எந்திரடி.
ஏய் இசை, நான் தான் சொன்னேன்ல, இங்க வாப்புல, இங்கிட்டு வா.
ஓஹோ, இந்த கூட்டமா? ஏண்டி யாரு நீ இங்க வந்து ஜம்முன்னு சேர்ல உட்காந்துருக்க? என்னமோ விருந்தாளி கணக்கா?
அம்மா அம்மா கோச்சுக்காதீங்கம்மா, ஏதோ சின்ன பிள்ளை ஆசைப்பட்டு உட்காந்துட்டா. நான் தமிழை பார்க்க தான் வந்தேன். தமிழை சத்த கூப்பிடுங்கம்மா.
உங்களுக்கு எல்லாம் எத்தனை தடவை சொன்னாலும் புத்தியே வராதா? அவமானப்பட்டு தானே போற, இப்ப எதுக்கு இங்க வந்து நிக்கிற?
ஏம்மா ஏம்மா, பொங்க சீர் கொடுக்கறதுக்காக வந்திருக்கேன். அவளை மட்டும் சத்த கூப்பிடுங்க, கொடுத்துட்டு போயிடுறேன்.
ஆமா ஆமா, பொல்லாத சீரு இத குடுக்க தூக்கிட்டு வந்துட்ட. சீப்பா. லக்ஷ்மி, யார்கிட்ட பேசிட்டு இருக்க? அட லதா வா, லதா வா வா வா. லதா எப்படி இருக்க? வா பாப்பா, வீட்ல எல்லாம் சௌக்கியமா?
நல்லா இருக்குமா. நீங்க எப்படி இருக்கீங்க? நீங்க எல்லாம் சௌரியமா இருக்கீங்கல்ல?
எங்களுக்கு என்ன லதா, ரொம்ப சந்தோஷமா இருக்கும். அதுவும் உன் மவ வந்த நேரம் ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கும். தமிழை பார்க்க வந்தியா?
ஆமாம்மா, தமிழச்சத்தை கூப்பிடுறீங்களா?
இரு இரு கூப்பிடுறேன். தமிழே தமிழே இங்க வா.
ஆ சொல்லுங்க அத்தை. ஆத்தா இசை வாங்க வாங்க. அக்கா ஆத்தா எப்படி இருக்கா? ஆத்தா இசை நல்லா இருக்கியா? நல்லா இருக்கியா? எனக்கு என்னடி ரொம்ப சௌரியமா இருக்கும். நீ எப்படி இருக்க? நல்லா இருக்கியல? எதுவும் பிரச்சனை இல்லைல்ல?
அதான் நீங்க வந்துட்டீங்கல்ல, பிரச்சனையும் இன்னுமே சேர்ந்து வந்துரும். லட்சுமி சத்த சும்மா இருக்கியா? லதா வந்து உட்காரு, ஏதாவது குடிக்க கொண்டு வா தமிழு.
ஐயோ அதெல்லாம் ஒண்ணு வேணாமா. தமிழு உன்னை பார்க்கணும்னு வந்தோம். இந்த தடவை உங்களுக்கு தலை பொங்கல்ல, அதான் சீர் கொண்டு வரலான்னு வந்தேன். இந்தா புடி.
பொல்லாத சீர் கொண்டு வந்துட்டீங்க. தங்கமா வைரமா வைடூரமா என்ன எத்தனை தர கிலோ?
அம்மா அந்த அளவுக்கு எங்கள்கிட்ட வசதி இல்லைதான், எங்களால் முடிஞ்சதை கொண்டு வந்திருக்கோம். தமிழ் நீயும் மாப்பிளையும் தலை பொங்கலுக்கு வரணும்னு எங்களுக்கு ஆசைடி, ஜோடியாக வந்து பொங்க வைக்கணும்னு. ஆனால் என்ன பண்ணுறது, நம்ம தலையெழுத்து இப்போதைக்கு என்னால் முடியாதுடி.
ஏன் லதா, தாராளமா உன் பொண்ணி மாப்பிளையும் கூட்டிட்டு போ.
இல்லைம்மா, நாங்கள் இங்கே வந்தது எங்கள் வீட்டுக்காருக்கே தெரியாது. சீர் கொடுக்கணும்னு எங்கள் அத்தை சொன்னாங்க. தலை பொங்கல் இல்லை, அதனால தான் சீர் கொடுக்க வந்தோம்.
சுத்தம் வீட்டுல இருக்க ஆம்பளைக்கு விஷயம் தெரியாம பொம்பளைங்க ராஜ்யமா நடக்குது. இது எங்க போய் முடிய போதோ? இப்படி திருட்டு சீர் யாருக்கு வேணும்? லக்ஷ்மி தேவையில்லாத பேசிட்டு இருக்காத. லதா, லக்ஷ்மி பேசுறது தப்பா எடுத்துக்காத. நீ கொண்டு வந்ததே ரொம்ப இந்த வருஷம் உன் பொண்ணு என் பையன் ஜோடியா சேர்ந்து தலை பொங்கலை எங்க குலதெய்வ கோயில்ல கொண்டாட போறாங்க. அதனால ஒன்றும் பிரச்சனையும் இல்லை. அடுத்த வருஷம் உங்க வீட்டுக்கு போய் கொண்டாடுங்க.
அப்படியா தமிழ், குலதெய்வ கோயிலுக்கு போய் கொண்டாட போறீங்களா? ரொம்ப ரொம்ப சந்தோஷம், கேட்கவே ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
ஆமா, அது மட்டும் இல்ல லதா, உனக்கு ஒரு நல்ல செய்தி கூட காத்துட்டு இருக்கு. என்னன்னு தெரியுமா? என் வீட்டுக்காரு தமிழுக்கும் பாண்டிக்கும் கல்யாணம் பண்ணி வைக்க முடிவு சொல்லிட்டாரு, சம்மந்தம் சொல்லிட்டாரு.
என்ன சொல்றீங்கம்மா தமிழ், நெசமா? ஆமாமா, அத்தை சொல்றது நெசம்தான். மாமா சம்மதம் சொல்லிட்டாரு. ஐ, அக்காக்கு திரும்ப கல்யாணமா? Jolly jolly. ஆமா இசை, இந்த கல்யாணத்தை நீயே நின்னு உனக்கு பிடிச்ச மாதிரி போட்டோ எடுத்து சந்தோஷமா பார்க்கலாம், சரியா? சரிக்கா. அக்கா உன் வீடு ரொம்ப சூப்பரா இருக்கு தெரியுமா? ரொம்ப ரொம்ப அழகா இருக்கு. எம்புட்டு பெரிய வீடு, நம்ம வீடுலாம் எவ்வளவு குட்டியா இருக்கும்.
அதனாலதானே உங்க அக்கா நல்லா வளைச்சு போட்டு இங்க வந்து உட்காந்துருக்கா.
ஆ சரி சரி இசை, கிளம்புவோமா? தமிழ், அப்ப நான் புறப்படுறேன். மாப்பிள்ளைட்டையும் சொல்லிடு, எங்களால முடிஞ்ச துணிமணி எடுத்திருக்கோம். ரெண்டு பேரும் பொங்கல் அன்னைக்கு போட்டுக்கோங்க, சரியா?
ஏன் லதா, இரு, ஏதாவது சாப்பிட்டு போவோம் பொண்ணு கையால.
இருக்கட்டுமா, அவர் வீட்டுக்கு இது வந்துட்டா பிரச்சனை ஆயிடும். வயலுக்கு போயிருக்காரு. நான் இன்னொரு நாள் வரேன். எனக்கு மனசு குளிர்ந்து போயிடுச்சு, இது போதும். வா இசை, போலாம். சரியாத்தா, அக்கா போயிட்டு வரேன், இன்னொரு நாள் வரேன். சரி சரி, பார்த்து பத்திரமா போங்க. ஆட்டாவை பார்த்துக்க இசை, அப்பத்தாவே கேட்டேன்னு சொல்லுங்க. நான் இன்னொரு நாள் வந்து பார்க்கறேன். சரி அப்ப நான் வரேம்மா, வரேம்மா, வரேன். தமிழ், வாடி போலாம்.
என்ன தமிழ், உன் தாய் வீட்டு சீர் வந்துருச்சு, பொங்க சீரு. போய் சாமி படத்துக்கிட்ட வச்சு நீயும் பாண்டியும் பொங்கல் அன்னைக்கு உடுத்திக்கோங்க, சரியா? போ.
ஆ சரிங்க அத்தை, ரொம்ப சந்தோஷம் அத்தை.
போங்கடி போங்க. பொங்க சீரை திருட்டுத்தனமா வந்தா கொடுக்குறீங்க. உனக்கு வைக்கிறேன் ஆப்பு. இதோ வரேன் வரேன் வரேன். எங்க அடிக்கணும்னு எனக்கு தெரியும், அங்க வந்து அடிக்கிறேன்டி உனக்கு ஆப்பு.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எபிசோட ஃபுல்லா பாத்தீங்களா? ஸ்கிப் பண்ணாம பாத்தீங்களா? அப்ப இன்னைக்கான கேள்விக்கு போயிடலாமா? இன்னைக்கான கேள்வி என்னன்னா, லக்ஷ்மி லதாவை பார்த்து சீர் கொண்டு வந்த பையில் என்னென்ன இருப்பதாக சொன்னாள்? மறுபடியும் சொல்றேன், கேள்வி நல்லா கவனிச்சுக்கோங்க. லக்ஷ்மி லதாவை பார்த்து சீர்வரிசை பையில் என்னென்ன இருப்பதாக சொன்னாள்? வீடியோ முழுசா பார்த்திருந்தா இதுக்கான பதில் தெரியும். பதில சீக்கிரம் அனுப்புங்க. நாளைக்கு நம்ம கிராமத்துக்கால வின்னர் லிஸ்ட்ல வரலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்க கருத்துக்களையும் நம்ம கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லலாம். அதே மாதிரி சப்ஸ்கிரைப் பண்ணா பார்த்துருந்தீங்க, தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணுவீங்க. நாளைக்கு இன்னொரு வீடியோல பார்க்கலாம். Bye, love you all.